வந்திருக்கிறோம். ஃபஸ்ட்டு உறவுகளே, லைவ்ல இருக்கீங்க, லைக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்னன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். ஹாய் உறவுகளே, லைவுக்கு வாங்க, லைக் பண்ணுங்கள். உறவுகளே, லைவ்ல இருக்குங்க, லைக் பண்ணிக்கோங்க. எவ்வளோ கொக்கு போகுது பார்த்தீங்களா நம்ம ஊர் வயலில்.
ஹாய் உறவுகளே, லைவுக்கு வாங்க, லைக் பண்ணுங்க, சொல்லுங்க என்ன விஷயம் சொல்லுங்க. உறவுகளே, லைவ்ல இருக்குங்க, லைக் பண்ணிக்கோங்க. வயலுக்கு மாடு கட்ட வந்திருக்கோம் பாருங்க. காலை வணக்கம், வாங்க லைக் போட்டுக்கோங்க. உறவுகளே பாருங்க, வயலுக்கு மாடு கட்ட வந்திருக்கோம். லைக் போட்டுக்கோங்க. உறவுகளே, சண்டே ஸ்பெஷல் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் என்ன சமையல் சொல்லுங்கள். எங்கள் வீட்டு காலை டிஃபன் வந்து கொழுக்கட்டை. சொல்லுங்கள். ஹாய் உறவுகளே, ஹாய்.
உறவுகளே, லைவ்ல இருக்குங்க, லைக் பண்ணிக்கோங்க. உறவுகளே, லைவ்ல இருக்குங்க, லைக் பண்ணிக்கோங்க. ஹாய் உறவுகளே, லைவ்ல இருக்குங்க, லைக் பண்ணிக்கோங்க. உறவுகளே, லைவ்ல இருக்குங்க, லைக் போட்டுக்கோங்க.
உறவுகளே லைவுக்கு வாங்க, லைக் பண்ணுங்க. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? எங்கள் வீடு காலை டிஃபன் வந்து கொழுக்கட்டை. பாருங்கள், எங்கள் ஊர் ஏரி நிறைஞ்சி தண்ணி இந்த வழியாக தான் போகுது, வருது பாருங்கள். காலையிலேயே கொழுக்கட்டையா? சூப்பர். ஆமாங்க ப்ரோ ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நீ ஞாயிற்றுக்கிழமை லீவ் இல்லையா, பசங்களாம் வீட்டில் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து கொழுக்கட்டை காலையில் செஞ்சாச்சு. ஷார்ட்ஸு போட்டிருப்பேன் பாருங்கள். காலையில் நம்ம வீட்டில் என்ன சமையல்னு சொல்லிட்டு இன்றைக்கி எப்பயுமே காலைல ஷார்ட்ஸில் போட்டுருவேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். எங்கள் ஊர் கூட ஏரி நிரம்பி விட்டது அப்படிங்களா? எங்கள் ஊர் ஏரி நிரம்பி தான் பாருங்கள் எவ்வளோ தண்ணி வருது. வயல் வழியாக தான் நிறைய தண்ணி, வயல் ஃபுல்லாக இருக்குது. எல்லோரும் நாற்று விட்டுருக்காங்க, நெல் நடுவாங்க. நெல் நடும்போது சூப்பராக இருக்கும் வீடியோ எடுக்க. Idli chutney, okay okay super. எங்கள் வீட்லேயும் காலை டிஃபன் தான் செய்வாங்க. இருந்தாலும் நீ பசங்க லீவ் இருந்தாலும் கொழுக்கட்டை செஞ்சாச்சு. தண்ணி பாருங்கள், அந்த டிச்சு அந்த கமான் வழியாக வந்து இந்த கமான் வழியாக தான் இப்படி வயலுக்கு போகுது. நாங்கள் வேலூர் அப்படிங்களா? நாங்கள் வந்து கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்.
இந்த ரோட்டு வழியாக போனால் ஒரு கோவில் இருக்குது, தோப்பு வழியாக. வெயில் இல்லையா அங்கே? இங்கே வெயில் அதிகமாக இருக்கிறது. காலையிலே வெயில் இருக்குது, ஆனால் அதிக வெயில் இல்லை. அங்கே பாருங்கள், அங்கே ஒரு மரத்தோட நிழல் இருக்குல்ல ரோட்டில், அந்த நிழலுக்கும் இங்கே சைடில் இங்கே இருக்கு இல்லையா வெயில், அந்த வெயில் எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே மிதமான வெயில் தான், அதிக வெயில் இல்லை, மிதமான வெயில். கள்ளக்குறிச்சியா? ஆமாம், நாங்கள் வந்து கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக். இலுப்ப மரம் எவ்வளோ பெரிய இலுப்ப மரம் பார்த்தீங்களா? நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து வீடியோ ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டோம். அப்போ வந்து 35 சப்ஸ்கிரைபரில் இருந்துச்சு. அப்போ வந்து நம்ம பசங்களை வச்சு இதே இலுப்பு மரத்தில் இருந்து தான் நாங்கள் வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்தோம். நாங்கள் வந்து சும்மா அப்படியே நார்மலாக எடுத்தோம். ஆனால் அந்த ஃபோட்டோ வந்து தான் லோகோவில் இருக்குது, நம்மளுடைய சேனல் லோகோவில் இருக்குது. சேனல் ஸ்டார்ட் பண்ணும்போது 35 சாதா 35 சப்ஸ்கிரைபர்லேருந்து அந்த கோவிலுக்கு வந்தோம். ஆனால் இப்போ வந்து நம்மக்கிட்ட வந்து 13K இருக்குது, 13,085 சப்ஸ்கிரைபர் இருக்குது. இதே இலுப்ப மரத்துலேருந்து தான் நாங்கள் வந்து அந்த ஃபோட்டோ எடுத்தோம். பசங்க ரெண்டு பேரும் அப்படியே இப்படி பேக் சைடில் இப்படி திரும்பி இருக்க மாதிரி ஃபோட்டோ எடுத்தோம். அந்த ஃபோட்டோ தான் லோகோவில் இருக்குது பாருங்கள். இதே இலுப்ப மரம் தான். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி 35ல் ஸ்டார்ட் பண்ணி இப்போ வந்து கரெக்டாக 13K அடிச்சிருச்சு. இதே இலுப்ப மரம் தான். அப்போ வந்து ஹைட் எட்டலன்னு சொல்லிட்டு இந்த கல் மேலே தம்பியும் கல்லுக்கு கீழே பாப்பாவும் நின்றுட்டு இருந்தாங்க. உறவுகளே, லைவில் இருக்குங்க, லைக் பண்ணிக்கோங்க. நீங்களும் சேனல் வச்சுருந்தா கண்டிப்பாக சொல்லுங்கள், நம்மளும் சப்போர்ட் பண்ணுறோம், எங்களுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வயலுக்கு வந்து மாடு கட்டிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். உறவுகளை இங்கே பாருங்கள் எவ்வளோ ஆவாரம் பூ இருக்குன்னு. இப்போ வந்து ஆவாரம் பூ சீசன், ஏன்னா பொங்கல் வரத்துக்கிட்ட ஆவாரம் பூ சீசன். பாருங்கள், ஆவாரம் பூ பறிச்சுட்டு போய் சாம்பார். நான் வந்து ஆவாரம் பூ சாம்பார் வச்சுருக்கிறேன். நீ வேணால் நம்மளுடைய ஷார்ட்ஸில் பாருங்கள். ஆவாரம் பூ சாம்பாரும் டிஃபனுக்கும் அதுவும் சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ ஆவாரம் பூ பூத்து அழகாக இருக்குது. ஆனால் இப்போ வந்து டைம் இல்லைங்க பறிக்கிறதுக்கு. நம்ம போய்ட்டு கோதுமை அரைக்க போகணும், உளுந்து உடைக்க போகணும் ரைஸ் மில்லுக்கு. அதனால் வேலை இருக்குது. எப்போயும் ஃப்ரீயாக இருக்க டயத்தில் வந்து இந்த மாதிரி ஆவாரம் பூ பறித்து வச்சுக்கலாம். உறவுகளே லைவில் இருக்குங்க, லைக் பண்ணிக்கோங்க. ஏதாவது கொஷின் இருந்தாலும் கேளுங்க.
எவ்வளோ மழை பெஞ்சாலும் நம்ம ஊர் வயலுக்கு வந்து மாடு கட்ட கஷ்டமே இருக்காது. ஏன்னா நம்ம வீட்டிலேருந்து வயலுக்கு வர வழியில் ஃபுல்லாகவே தார் ரோடு தான். வீட்டில் ஸ்டார்ட் பண்ணி வயலுக்கு வர வரையுமே தார் ரோடு தான் பாருங்கள். நடுவில் தார் ரோடு, இந்த சைடு வயல். அங்கே தென்னை மரம் தெரியுது இல்லையா, அங்கே தான் மாடு கட்டிருக்காங்க. இந்த சைடும் வயல், நடுவில் தார் ரோடு. அதனால் ரோட்டே வந்து டக்குன்னு வயல் வழியில் இறங்கி மாடு கட்டிட்டு உடனே ரோட்டில் ஏறிக்கலாம். அதிக கஷ்டம் கிடையாது மழை டயத்துலேயும். லைவில் இருக்குங்க, லைக் பண்ணிக்கோங்க. எங்கள் ஊர் இயற்கை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. மழை டயத்துலையும் பார்க்க அழகாக இருக்கும், வெயில் டயத்துலையும் ஓரளவு சூப்பராக இருக்கும். உறவுகளே லைவில் இருக்குங்க, லைக் பண்ணுங்கள். மெயினாக அங்கே பாருங்களேன், பனைமரம் இருக்குது பார்த்தீங்களா? ரெண்டு சைடும் பனைமரம் இருக்கும். அங்கேருந்து ஷார்ட்ஸ் எடுத்தால் அவ்வளோ அழகாக இருக்கும். நான் வயலுக்கு வந்தால் எப்பயுமே இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்குவேன். ஏதாவது ஒரு ரீல்ஸ் எடுத்து அழகாக அந்த பனைமரம் இருக்கு இல்லையா, அதை வச்சு போடுவேன். சூப்பராக இருக்கும். ரெண்டு சைடும் பனைமரம் இருக்கும். உறவுகளே லைவில் இருக்குங்க, லைக் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் சாயந்தரம் வந்தால் தான் ஷார்ட்ஸ் போடணும். செம்மையாக இருக்கும். அந்த பனை மரத்தை நடுவில் வச்சு ஷார்ட்ஸ் போட்டால் சூப்பராக இருக்கும். உறவுகளே லைவில் இருக்கங்க, லைக் பண்ணிக்கோங்க. நாலாவது லைக் போட்டிருக்கீங்க, யார் போட்டீங்க சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். எவ்வளோ பனைமரம் அழகாக இருக்குது பார்த்தீங்களா? நான் நிறையா டைம் இந்த பனை மரத்தை வச்சு தான் ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன். ஹாய், லைக் போட்டுக்கோங்க. எந்த ஊர் நீங்கள்? கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக். நீங்கள் எந்த ஊருன்னு சொல்லுங்கள். மேக்ஸிமம் நான் வயலுக்கு வந்தாவே இந்த பனை மரத்தை ரெண்டு சைடும் பனை மரம் இருக்கு இல்லையா, சைடில் அப்படி நடுவில் பசங்க நிற்க வச்சு ஒரு ஷார்ட்ஸ் போட்டால் அப்படி அழகாக இருக்கும். லைக் போட்டால் போயிட்டு விட்டேன். Okay, thank you. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கும் பனை மரம். பனங்காய் சீசன்லேயும் பனங்காய் பழமும் கிடைக்கும், நுங்கு சீசன்லேயும் நுங்கும் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ பாருங்கள் எவ்வளோ மரம் இருக்குன்னு. இந்த சைடு பார்த்தாலும் வயல்வெளி, இந்த சைடு பார்த்தாலும் வயல்வெளி, நடுவில் அழகான ஒரு தார் ரோடு, சைடில் ரெண்டு சைடும் சூப்பரான பனை மரம். வணக்கம், வாங்க உறவுகளே, லைக் போட்டுக்கோங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் ஊர் வயல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உறவுகளே லைவில் இருக்குங்க, லைக் பண்ணிக்கோங்க.
பசங்களாம் அந்த டர்னுக்கு போயிட்டாங்க. ஹாய் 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 உறவுகளே, லைக் போட்டுக்கோங்க. ஏதாவது கொஷின் இருந்தாலும் கேளுங்க, எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். நீங்களும் சேனல் வச்சுருந்தா சொல்லுங்கள், நாங்களும் சப்போர்ட் பண்ணுறோம். எங்களுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பார்த்தீங்களா? ரெண்டு சைடும் பனை மரம் அழகாக சூப்பராக ரீல்ஸ் போட்டால் அப்படி இருக்கும். லைனாக ஃபுல் பனை மரம் தான். பேக் சைட்லேயும் அவ்வளோ இருக்குங்களா? அப்படியே பாருங்கள் இந்த சைடும். பாருங்கள் உறவுகளே, லைவ்ல இருக்குங்க, லைக் பண்ணிக்கோங்க. சண்டே ஸ்பெஷல் என்னான்னு சொல்லுங்கள் உங்கள் வீட்டில். எங்கள் வீட்டில் சொல்லிக்கிற அளவுக்குள்ள இல்லை. பாருங்கள் எங்கள் ஊர் ஏரி நிறைஞ்சிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் எல்லோரும் நெல் நடுறதுக்காக எல்லோரும் உழவு ஓட்டிருக்காங்க. பாருங்கள் இங்கேயும் பனை மரம் தான். உறவுகளே லைவில் இருக்குங்க.